அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் நாம் கட்டுகின்ற அந்த வரி பணத்தில் இருந்து நம்முடைய கல்வித்துறைக்கு நிதி தாருங்கள் என்று ஒன்றிய அரசிடம் கேட்டால் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்கிறார், நிலுவைத் தொகை இருக்கிறது, ஆனால் நாங்கள் தரமாட்டோம். காரணம், நீங்கள் புதிய கல்விக் கொள்கையும் இந்தியையும் ஏற்க மறுக்கிறீர்கள், ஆனால் நாங்கள் தரமாட்டோம் என்று திமிரோடு சொல்கிறார். அதே திமிரோடு நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வரியை தரமாட்டோம் என்று அதே திமிரோடு சொன்னால் உங்களுடைய நிலைமை என்ன? மாநிலங்களுடைய ஒன்றியம் தானே இந்தியா. இந்தியாவிற்கு என்று தனியாக ஏதாவது வருவாய் இருக்கிறதா? வரி வருகிறதா? மாநிலங்கள் எல்லாம் கொடுக்கின்ற அந்த வரியில் வைத்துக் கொண்டுதான் இந்திய ஒன்றிய அரசே நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுக்கிறோம்? நீங்கள் மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஐம்பது சதவீதம் ஜிஆர் ரேஷியோவை இந்தியா முழுக்க நாங்கள் கொண்டு வர இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இந்தியாவினுடைய இப்பொழுது தற்போதைய ஜிஆர் ரேஷியோ இருபத்தி ஏழு சதவீதம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஜிஆர் ரேஷியோ ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு. சீனாவை விட தமிழ்நாட்டினுடைய ஜிஆர் ரேஷியோ அதிகம். இது வரலாறு, இது சாதனை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய கல்வி முறையை தான் நீங்கள் இந்தியா முழுவதும் பின்பற்ற வேண்டும். ஆனால் அப்படியெல்லாம் அவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்கள் அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. மூன்றாம் வகுப்புக்கு, ஐந்தாம் வகுப்புக்கு, பத்தாம் வகுப்புக்கு, எட்டாம் வகுப்புகள்லாம் பொது தேர்வாம். கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பிஏ, பிஏ இங்கிலீஷ் படிப்பதற்கு பொது நுழைவுத் தேர்வு. இன்ஜினியரிங் படித்தாலும் கூட புதிய கல்விக் கொள்கையில் பொது நுழைவுத் தேர்வு கொண்டு வந்திருக்கிறார்கள். திட்டமிட்டு இந்த புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக பார்ப்பன அல்லாத மக்களின் கல்வி உரிமையை பறிப்பதற்கான மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி இந்த புதிய கல்விக் கொள்கை. அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பத்திலிருந்தே புதிய கல்விக் கொள்கையை தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை பேரறிஞர் அண்ணா மூலமாக கொண்டு வரப்பட்டது. இந்தி படித்தால் என்ன தவறு என்று கேட்கிறார்கள். இந்தி படித்த மாநிலங்களில் உள்ள அந்த மக்கள் எல்லாம் தமிழ்நாட்டை தேடி வேலைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அதை தவறு என்று சொல்லவில்லை. யாரையும் நாங்கள் தாழ்த்துவதற்காக நாங்கள் விரும்பவும் இல்லை. ஆனால் அதே வடநாட்டு இந்தி பெல்ட், இந்தி பேசுகின்ற மாநிலங்கள் என்று சொல்லுகின்ற பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநில மாநிலங்களில் இந்தி மொழி பாடத்தில் இருபதனாயிரம் முப்பதனாயிரம் பேர் ஆண்டொன்றுக்கு இந்தி பாடத்தில் தோல்வி அடை தேர்வில் தோல்வி அடைகிறார்கள். காரணம் என்ன? அந்த மாநிலத்தில் உள்ள மக்களின் மொழி இந்தி என்பது கிடையாது. இந்தி என்கின்ற ஒரு மொழி இந்தியாவில் வேற எந்த மாநிலத்தினுடைய மொழியும் கிடையாது. அந்தந்த மாநிலத்திற்கும் அந்தந்த மாநிலத்தில் பேசுகின்ற மொழிக்கும் அந்தந்த மாநில தேசிய மொழி குடும்பங்கள் இருக்கின்றதே தவிர இந்தி மொழிதான் இந்தியாவினுடைய மொழி என்று எந்த மாநிலத்திலும் கிடையாது. இது வரலாறு.
நாங்கள் ஏன் இந்தியை வேண்டாம் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், தன்னுடைய சொந்த மா மொழியின் மூலமாக தான் நாம் சிந்தித்து தெளிவு பெற முடியும். சொந்த மொழியும் படித்து தேர்ச்சி பெறாமல் இன்னொரு மொழியும் இங்கே திணித்து விட்டு இந்த மொழியில் சிந்திக்க முடியாமல் அந்த மொழி சிந்திக்க முடியாத காரணத்தினால்தான் இந்தியில் இன்றைக்கு நிறைய பேர் வட மாநிலத்தில் உள்ள வடநாட்டவர்கள் இந்தி மொழியிலேயே தேர்வு தேர்வில் தோல்வி அடைகிறார்கள். அதனால்தான் நாங்கள் இந்தி வேண்டாம் என்று சொல்கிறோம். இந்தி டிட்டர்மினேஷன் ஆஃப் டாமினேஷன், அதற்காகவும் நாங்கள் இங்கே சொல்கிறோம். இந்தி என்கின்ற ஒரு மொழி காரணமாக இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு பீகாரில், உத்தரப்பிரதேசத்தில் பீகார் மொழி, ராஜஸ்தான் மொழி எட்டாவது அட்டவணையில் கூட ராஜஸ்தானின் ராஜதானி மொழி கிடையாது. போஜ்புரி மொழி இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. இந்தி என்கின்ற ஒரு மொழியின் மூலமாக இந்தியாவில் உள்ள பல்வேறு மொழி குடும்பங்கள், மொழிகள் அழிந்து கொண்டிருக்கின்றன. அதே நிலைமையைத்தான் தமிழ்நாட்டிலும் நிகழ்த்த வேண்டும், தமிழையும் அழிக்க வேண்டும் என்று இந்தி தெரிகிறது. நாங்கள் இந்தி படிக்காத காரணத்தினால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சியிலிருந்து திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இந்தி வேண்டாம், இருமொழி கொள்கைதான் வேண்டும் என்ற காரணத்தினால்தான் உலகமெல்லாம் தமிழன் இன்றைக்கு கொடிநாட்டு கொண்டிருக்கின்றான். வடநாட்டவர்கள் இந்தியை புகுத்தி அவருடைய தாய்மொழியில் கூட சிந்திக்க முடியாமல் செய்து அவர்களை கல்வியிலிருந்து வெளியேற்றினார்கள். வேலை வாய்ப்பு, பெரிய பெரிய வேலை வாய்ப்புகளுக்கு அவர்களால் செல்ல முடியவில்லை, வேலை வாய்ப்பிலிருந்து வெளியேற்றினார்கள். பொருளாதாரத்தில் அவர்களை தாழ்த்தினார்கள், பொருளாதாரத்தில் முன்னேற முடியவில்லை வேலை வாய்ப்பின் காரணமாக. அதனால்தான் இருநூறு ரூபாய் மூணு முந்நூறு ரூபாய் போ சம்பளம் கிடைத்தாலும் பரவாயில்லை, மூன்று வேளை சாப்பாடு போட்டாலும் பரவாயில்லை என்று வடநாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு கல்வி வேலைவாய்ப்பிலிருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியும் அதேதான். மிகப்பெரிய இந்தி மொழியை திணிப்பதனால் மிகப்பெரிய ஒரு பண்பாட்டு படையெடுப்பை ஆண்டி கொண்டிருக்கின்ற இந்த ஒன்றிய பாஜக அரசு நிகழ்த்துவதற்காக தான் இந்தி மொழியை திணிக்க வேண்டும் என்று திரும்ப திரும்பவும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எப்படி வடநாட்டில் உள்ள ஏழை எளிய பார்ப்பனர் அல்லாத மக்களை கல்வி வேலைவாய்ப்பில் பொருளாதாரத்தில் வெளியேற்றினார்களோ, இந்தி மொழியை தமிழ்நாட்டில் திணித்து பார்ப்பனர் அல்லாத மக்களை, ஏழை எளிய மக்களை கல்வி வேலைவாய்ப்பில் பொருளாதாரத்தில் வெளியேற்றுவதற்கான சூழ்ச்சி இந்த இந்தி திணிப்பு என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்ட விரும்புகிறேன். அன்பானவர்களே, இந்தி என்கிற ஒரு மொழி எங்களுக்கு எதிரி அல்ல. தமிழ்நாட்டில் எத்தனையோ மொழிகள் இங்கே தேர்ச்சி படித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்தி பிரச்சார சபா இங்கே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தி மட்டும் இல்லை, ரஷ்யாவுக்கு போய் நீ ரஷ்ய மொழியில் மருத்துவம் படிக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட இங்கே அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உக்ரைன் செல்கின்ற மருத்துவர், இப்படி பல்வேறு ரஷ்யா பிரெஞ்சு மொழி படிப்பதற்கு கூட இங்கே வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த மொழிக்கும் நாங்கள் எதிரி அல்ல. ஆனால் இந்தி என்கிற ஒரு மொழி என் மொழியை அழிக்க, அகற்ற, மாற்ற, இடம் மாற்றி அந்த இடத்திலே வந்து நுழைய முயற்சிக்கிற போது அதை தற்காப்போடு தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது என்கின்ற காரணத்தால் தான் நாங்கள் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்று சொல்கிறோம். இன்றைக்கு மட்டுமில்லை, என்றைக்குமே இந்தி வேணாம் போடா, இந்தி வேணாம் போடா, இந்தி வேணாம் போடா. வாழ்க தமிழ், இந்தி ஒழிக. நன்றி, வணக்கம்.